ஹாய், எல்லோரும் சௌக்கியமாக நல்லா இருக்கீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருமே, நம்ம குழந்தைகள் முக்கியமாக தீபாவளினாலே குழந்தைகள் தானே முக்கியம் இல்லைங்களா? பேரண்ட்ஸ் வந்து குழந்தைகளுக்காக தான் இந்த ஃபெஸ்டிவல்லையே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பண்ணுவாங்க. குழந்தைங்களெல்லாம் கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸுக்கிறதே ஒரு பெரிய விசேஷமான ஒரு சந்தோஷமான விஷயம் இல்லைங்களா? அப்போ வந்து நம்ம என்ன பண்ணணும், வீட்லேயே நம்மளால் செய்யக்கூடிய நிறைய ஸ்வீட் ஸ்டாலில் நிறைய ஸ்வீட்ஸ் கிடைக்குது. அதெல்லாம் நம்ம எப்போவுமே சாப்பிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் அன்னைக்கு நம்ம வீட்டில் செஞ்சு கொடுத்தா தான் நம்மளுக்கு எல்லாருக்கும் ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குழந்தைங்களுக்கும் ஆசை ஆசையாக வீட்டில் செஞ்ச ஸ்வீட்ஸை நல்லாவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வீட்டில் சில பலகாரங்கள் பண்ணலாம். Welcome to Banumathyguru kitchen. நம்ம வந்து தீபாவளி இன்னும் 1 வீக் கூட கிடையாது, பக்கத்தில் நெருங்கிடுச்சு. நம்ம வீட்டிலையே ஈஸியாக செய்யணும், டேஸ்டியாக செய்யணும், அந்த மாதிரி சில ஸ்வீட் வெரைட்டிலாம் பார்க்கலாம். இப்போ வந்து motichoor laddu அது வந்து ஃபஸ்ட்டு பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்பவும் வீட்டிலேயே நம்ம ஈஸியாக செய்யக்கூடியது. அட பதம் கரெக்டாக வரணுமே அப்படின்லாம் யோசிக்காமல் ஈஸியாக செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் வெரைட்டி இப்போ பார்க்கலாம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடல மாவு ஒரு 200 எடுத்துக்கலாம். கடல மாவு நல்லா ஜெலிச்சு எடுத்துருக்கேங்க. நல்லா ஜல்லடியில் போட்டு ஜெலிச்சு ஒரு 200 கிராம்ஸ் வந்து எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து நம்ம ஒரே ஒரு சின்ன பிஞ்சு நம்ம கையில் இப்படி எடுத்து போடும்போது தான் நம்ம பிஞ்சு இவ்வளோண்டு சால்ட் போதும் போட்டுட்டு இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு இந்த விஸ்க் வச்சு கொஞ்சம் தண்ணி விட்டு லைட்டாக கரைச்சிக்கலாம். ஒரு இட்லி மாவு பதத்துக்கு இதை வந்து நம்ம கரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு விட்டு இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். இதுக்கு வந்து ஒரு பிஞ்சு நம்ம ஃபுட் கலர் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்வீட் கடையிலெல்லாம் வந்து நம்ம வந்து இந்த கலரில் தான் நம்ம பார்க்குறோம். அதுக்காக நம்ம வந்து கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம நிறைய தண்ணி விடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதை வந்து கரைச்சிக்கலாம். கட்டிகள் இல்லாமல். இப்படி பண்ணும்போது கொஞ்சம் விடணும். இந்த இன்னும் கொஞ்சம் லைட்டாக நம்ம வந்து இது செய்கிற மெத்தட் எப்படின்னு பார்க்குறதுனால நிறைய குவான்டிட்டி இல்லை, கொஞ்சம் அளவாக பார்த்துக்கலாம். எவ்வளோ நம்ம வந்து ஒரு 4-5 வெரைட்டி செஞ்சால் நம்மளுக்கு ரொம்ப அந்த பண்டிகை நாளில் சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். நிறைய செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னும் போது ஒரே வெரைட்டி நிறைய செய்யாமல் ஒரு 4-5 வெரைட்டி ஸ்வீட்டுகள் செய்யலாம். அதுக்கு வந்து நம்ம ஒரு அளவுக்கு எடுத்துக்கிட்டால் போதும். இந்த அளவுக்கு இதில் ஒரு லைட்டாக ஒரு பிஞ்சு வந்து நம்ம சோடா உப்பையும் சேர்த்து கலக்கிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வந்து இப்போ அதையும் சேர்த்து இதில் கலக்கிக்கலாம்.
ஒரு பிஞ்சு பேக்கிங் சோடா, இந்த இதுக்கு வந்து இதில் பாதி போட்டால் போதும். கொஞ்சமாக போட்டு நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், அது சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதனால கொஞ்சம் லைட்டாக சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மாவு ரெடி பண்ணியாச்சு. இதெல்லாம் நம்ம வந்து லாஸ்ட்டில் கொஞ்சம் பிஸ்தா முந்திரி இதெல்லாம் நம்ம லாஸ்ட்டில் உருண்டை பிடிக்கும் போது சேர்த்துக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இது வந்து மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் கலக்கி வச்சாச்சு, கரெக்டாக இருக்கும் இது. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து சர்க்கரை பாகு செஞ்சுக்கலாம். மாவு மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு பூந்தி பொரிக்கிறதுக்கு. நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே அளவு இது அந்த 200 கிராம்ஸ் வந்து சுகர் இதில் சேர்த்துருக்கேன். இதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் முழுகிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நம்ம இதை கலக்கி கொடுத்துட்டே இருக்கணும். இதை வந்து நம்ம பாகு காய்ச்ச போகிறோம். கரைஞ்சிட்டே வந்துட்டுருக்கு. இது வந்து நம்ம நல்லா இதை எடுக்க வேண்டும். ஒரு பிசுக்கு பதம் அந்த ஸ்டேஜில் இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டா போதும். சுகர் நல்லா கரையட்டும். இதுக்குமே நம்ம வந்து கொஞ்சம் லைட்டாக ஒரு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இது சேர்த்தோம்னா நல்லாயிருக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், இருந்தாலும் இது சேர்க்கும் போது நல்ல ஒரு அட்ராக்ட் பார்க்கறதுக்கே ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் இதையும் சேர்த்துக்கலாம். இப்போது பாகு ரெடி ஆயிடுச்சா பார்க்கலாம். நல்லா ஒரு மாதிரி பிச்சு பிச்சான்னு பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது வந்திருக்கு. போதும், ரொம்ப முத்தின மாதிரி ஆகக்கூடாது. நல்லா பிச்சு பிச்சுன்னு ஒரு பிசுக்கு பதம்னு சொல்லுவாங்க, அந்த கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. இப்படி பண்ணும்போது ரொம்ப சூடாக இருக்கும், பார்த்து எடுக்கணும். பிச்சு பிச்சுன்னு பாருங்கள், ஒரு லைட்டாக ஒரு இது இந்த மாதிரி ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக ஏலக்காய் பொடி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி சேர்த்துருக்கேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இது எண்ணெய் காஞ்சிருச்சான்னு பார்க்கலாம். ஒரே ஒரு ட்ராப் விட்டு இதோ சூப்பராக காஞ்சிருக்குங்க. இப்போ நான் ஸ்டவ்வை ஸ்டிம் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம இந்த இதில் மாவு இப்படியே விட்டு தட்டிகிட்டே வரணும். தட்டினா தான் இப்படி நம்ம அசைச்சிட்டே வரணும். எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் பாருங்கள் பூந்தி.
ரொம்ப மொறுமொறுன்னு ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம இதை வந்து எடுத்துடலாம். ரொம்ப மொறுமொறுன்னு ஆக வேண்டியதில்லை, ஓரளவுக்கு ஆனோடனே இதை நம்ம எடுத்துக்கலாம். இது நல்லா வெந்திருக்கு, சீக்கிரமாக வெந்துடும். ஸ்டவ்வை நான் வந்து சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஆஃப் பண்ணிவிட்டு எடுக்கலாம். ஏன்னா ரொம்ப காஞ்சிடுச்சுன்னா நெக்ஸ்ட்டு இதுக்கு வந்து ரொம்ப மொறு மொறுன்னு ஆகிடும். அதனால் நான் இப்போ வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். கொஞ்சம் ஹீட் இருக்கும்போது திரும்பவும் நம்ம எல்லாம் எடுத்துக்கிட்டு திரும்ப ஆன் பண்ணிக்கலாம். பண்ணிக்கிறேன். ஹீட்லேயே தான் இருக்குது. நம்ம வந்து இப்போது திரும்பவும் கொஞ்சம் மாவில் இதில் சேர்த்துக்கலாம். இது வந்து நம்மளுக்கு ஷேப் தேவையில்லை, நம்ம பெருசு பெருசாக கூட போடலாம். போட்டுட்டு நம்ம கொஞ்சம் மிக்சியில் அடிச்சிட்டோம், நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம அடிச்சிட்டோம்னாக்க நல்லா ஓரளவுக்கு தூள் தூளாக இருக்கும். இது தட்டினாக்கா நல்லா ஜம்முன்னு விழுது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாகவே பொரித்து எடுத்துக்கலாம். நம்மளுக்கு இது பத்தாதுன்னு தோணுச்சுன்னா திரும்பவும் கூட மாவு கரைச்சி இதில் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ இதை வந்து நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். இது வந்து நம்ம இதில் போட்டு ஒரு பொடி பொடிச்சிக்கலாம். மோதிச்சூர்னாவே அந்த லட்டுக்கு வந்து கொஞ்சம் நைஸாக இருக்கணும். இது வந்து கொஞ்சம் லைட்டாக பெருசு பெருசாக பூந்தி மாதிரி இருக்குது. இதை வந்து நம்ம ஒரு அடி அடிச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஒரு பொடி பொடிச்சாச்சு பாருங்கள், எப்படி இருக்குது தூள் தூளாக. இந்த மாதிரி இருந்தாக்க போதும். நம்ம இப்போது இதை சர்க்கரை பாகு, இப்போ நான் வந்து ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது சர்க்கரை பாகில் இதை சேர்த்துடலாம். பாருங்கள், பாகில் இது எல்லாத்தையும் இந்த பூந்தி பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, இதை பூரா சேர்த்துடலாம். எவ்வளோ laddu வேணால் 50-60 laddu கூட பண்ணலாம். இது ஒன்றும் கஷ்டமே இல்லை. இது இப்போ ஆனில் தான் இருக்குது, ஸ்டவ் ஆனில் தான் இருக்குது. கொஞ்சம் ஒரு 2 மினிட்ஸ் வந்து இதை நம்ம கிளறி கொடுத்துடலாம். கிளறி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் இது கொதித்து வரட்டும்.
இப்போது ஒரு 2 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா இது பாருங்கள், கொஞ்சம் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஒரு 2 மினிட்ஸ் கிளறிட்டு இந்த ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சுட்டு நம்ம எடுத்து பார்க்கலாம். அப்போ வந்து நல்லா உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டான ஒரு பதத்தில் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இந்த இப்போது இந்த கொஞ்சம் நல்லா ஆறிடுச்சு. பிஸ்தாவையும் முந்திரியும் இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி ஆறுன அப்புறம் தான் நம்மளுக்கு உருண்டை பிடிக்க முடியும். இப்போது நம்மளுக்கு சைஸுக்கு தகுந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கலாம். கொஞ்சம் நம்ம வந்து இதை சப்போஸ் நம்ம ட்ரையாக ஃபீல் பண்ணால் நம்ம ஸ்டவ் மேலே வச்சு ஒரு செகண்டு பண்ணால் திரும்ப பாகம் இலகிடும். அப்போ வந்து இந்த மாதிரி கொஞ்சம் அமுத்தி கொஞ்சம் கீழே ஜூஸியாக இருக்கிறத எடுத்து உருண்டை பிடிக்கலாம். இந்த மாதிரி ஜூஸியாக பாருங்க, கொஞ்ச நேரத்தில் கரெக்டாகிடும். சூப்பரான motichoor laddu ரெடி. சீக்கிரமாக செஞ்சாச்சுங்க. கடல மாவு கரைச்சி அது வந்து நம்மளுக்கு ஷேப் வேணுன்றது கிடையாது. அப்படியே பொரித்து ஒரு செகண்டை மிக்சியில் போட்டு அடிச்சுட்டு சர்க்கரை பாகு ரெடி பண்ணி நம்மளுக்கு விருப்பமான நட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி உருண்டை பிடிக்கிறது தான். கொஞ்சம் ஆறுனப்புறம் உருண்டை பிடிக்கிறது. சப்போஸ் உங்களுக்கு அது கிளறும் போது அது கொஞ்சம் இதாகிடுச்சுன்னா ஒரு செகண்ட் ஸ்டவ் மேலே வையுங்க. வச்சோன்னே லைட்டாக இறங்கும் போது நல்லா உருண்டை பிடிக்க வருது. ஈஸியாக செஞ்சிடலாம். அடுத்த இன்னொரு ஈஸியாக செய்யக்கூடிய ஸ்வீட் ஐட்டத்தோட மறுபடியும் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.